பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். ஐயையோ, தப்பாக சொல்லிட்டேனே. நான் சொன்னது தப்பா? எல்லா பேச்சாளர்களும் மேடைக்கு வந்த உடனே இதைத்தானே சொல்கிறாங்க, பெரியோர்களே தாய்மார்களே வணக்கம். நானும் அதை தான் சொன்னேன். சொன்ன பிறகு யோசிக்கிறேன், பெரியோர்களேன்னு சொல்லிட்டு தாய்மார்களேன்னு தனியாக சொல்லணுமா? அப்போ தாய்மார்கள்லாம் பெரியோர்கள் இல்லையா? பெரியோர்களேன்னு சொன்ன உடனே தாய்மார்களும் சேர்ந்துடுறாங்களே. ஒருவேளை தந்தைமார்களே தாய்மார்களே, ஆண்களே பெண்களே, சீமான்களே சீமாட்டிகளே, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், அப்படியெல்லாம் பிரித்தா அது பொருள் இருக்குது. ஆனால் பெரியோர்களே தாய்மார்களே என்றால் தாய்மார்களை தாழ்மைப்படுத்துவது போல என்னமோ ஆண்கள் மட்டும்தான் மேலானவர்கள், உயர்ந்தவர்கள், பெரியவர்கள், பெண்களெல்லாம் தாழ்வானவர்கள், கீழானவர்கள் என்பது போல பொருள்படுவதால் பேசத் தொடங்குகிற போது மொத்தமாக பெரியோர்களே வணக்கம், வணக்கம் பெரியோர்களே, வணக்கம் பெரியோரே என்று சொல்லிவிட்டால் முடிந்தது. தனியாக தாய்மார்களை தாழ்வுபடுத்தி குறிப்பது போல இரண்டாவது இடத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.